என்னப்பா இன்னும் ஒரு தடவை காணையில போறாங்க. சின்ன தம்பி, சின்ன தம்பி.
ஓ
என்ன இன்றைக்கு தனியோ?
இல்ல, என்ன நேரம் கிடக்குன்னு தான் வருவாங்க.
ஆ,
இந்த அறையில எல்லாம் முடிச்சு விடுவான்.
எத்தனை பேர் வருவாங்க இன்றைக்கு?
டேய் 2 பேர் 3 பேர் வருவாங்க.
ஆ ஆ ஆ. அப்போ எல்லாம் முடிப்பீங்களா இன்றைக்கு?
இன்றைக்கு என்ன எல்லாத்தையும் முடிக்கிறது?
அப்போ நான் பெயிண்ட் மேல எடுத்து தான் திருக்கிறேன்.
அறையில எல்லாம் முடியும் இன்றைக்கு.
ஆ சரி சரி சரி. ஏதோ பார்த்து பக்குவம் முடியுங்க. இங்கே அங்கேயும் என்னால் இருக்கலாமா கிடாக்கு. சின்ன தம்பி, பொட்டை கலரெல்லாம் காட்டினது தானே, வாட்ஸ்அப்பில் பார்த்தது தானே, அதே மாதிரி இருக்கணும். அவள் எனக்கு அடிக்கடி சொல்கிற விஷயம், சமைக்கிற இடமும் குளிக்கிற இடமும் நீட்டாக இருக்கணும். தான் சொன்ன கலர் வரணுமாம். அதுக்கேற்ற மாதிரி அடியுங்க. நீங்கள் இப்படி ஒரு ஆள் வந்துடா அப்பா இப்போ அடிச்சு முடிக்க போறேன்னு எனக்கு தெரியாம கிடாக்கு.
உங்களோட புள்ள சொன்ன மாதிரி எல்லாம் லைட் கலர் தான்.
ம்
நான் அந்த போன்ல பார்த்தேன், நான் ஃபுல்லா லைட் கலர் தான் அடிக்க சொன்னேன். வெளிநாட்டுல எல்லாம் லைட் கலர் தானாம், அப்படியே லைட் கலர் தான் வேண்டினான்.
ம்
அதை தான் அப்படி அடிச்சு விடுறோம். கிச்சனும் குச்சனும் இதுகளெல்லாம் பாத்ரூம் எல்லாம் நல்ல லைட் கலர் தானே, எல்லாம் கடல் மாதிரி இருக்குமா.
அதான் சொல்றேன்.
அடிச்சா அப்புறம் பாருங்க.
அதான் எனக்கு கலரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஓ,
கலர் சரியா இருந்தா சரி.
கலர் எல்லாம் பக்காவா இருக்கும்.
சரி சரி, அப்படி இருந்தா சந்தோஷம். அதெல்லாம் சரி. நீ இந்த பெயிண்ட் கலர் சாம்பிள் என்னன்னு காட்டுற நீ?
எந்த உடுப்பிலாடா தானே இதெல்லாம் காட்டும். வெள்ளை போகணுமோ சிவப்போ பச்சையோ அதை காட்டி விடுறான்.
அதுதான் நான் கேட்குறேன். உடுப்பு ஃபுல்லாக தான் கிடக்குது. இங்கே தெரிஞ்ச விடுவெல்லாம் அப்படியே படிச்சு போட்டு அடிக்கலாம் போட.
சரியண்ணா சரியண்ணா, கரைச்சி போட்டது அடிக்க விடானே. வேலைக்கு வேலையும் முடிக்கணும்.
ஆ இங்கே மற்றவங்களையும் காணையில் போகிறேன்.
வேணா அவங்க விறகுட நான் எல்லாம் கொண்டு ரெடி பண்ணி வச்சா அவங்க டக்குன்னு அடிச்சு போடலாம்.
ஆ சரி சரி சரி, எனக்கு அதுதான் தேவை. அடி அடி அடி.
ஓ, நீங்க 10 மணிக்கு தேத்தனியே தந்துருங்க.
ஓ, அதனால் தேத்தண்ணி மட்டும் காணும் தானே.
மிக்சர் வேலை இல்லையோ, மிக்சரும் தந்தா தான் கொஞ்சம் உஷாரா வேலை செய்வாங்க.
ஆ சரி, உங்களுக்கு அது இல்லாட்டி. ஓ, நீங்கள் அதோட கொஞ்சம் நேரம் இருக்க நேரம் போடும்.
ம், வெத்திராலும் வேணும்.
ம், நான் ஆற்றி போட்டு தான் தருவேன். ஓ, வேண்டி தரேன் வேண்டி தரேன்.
ஆ சரி.
பல பல பழதாக்கா விட்டா சரி.
ஓ
ம்
மணியக்கா, மணியக்கா, அக்கா, மணியக்கா.
மணியாக்கா, எங்க பூட்டி போடுறதுக்கு என்ன செய்கிறீர்கள்?
பாரடா
யாரோ உங்களோட கூப்பிடுங்க.
பாரன் பாரன். நான் உனக்கு அந்த வெத்தில வாக்கத்தான் பார்த்தேன்னா வெத்திலேயே காணையில சீவெல்லாம் கிட. இப்பனுக்கு ஒரு வெத்தில வா கொடுக்கும். ஏன்டா கத்தி கொண்டு நிற்கிற? ஆமா, அடவள் மங்கிய கூப்பிடுறா. மங்கிக்க வா, இங்க வா, இங்க வா.
இங்கே ஆக்களா கணக்கு இங்கே வான இங்கே ஒரு அலுவலா வந்து நானே கதை.
ஏடி இவ்வளவு ஒரு கூச்சம் இவளுக்கு ஆம்பளை ரெண்டாலும் ஒரு கூச்சம் பிடிச்சவள். என்னடி என்ன என்னடி உள்ளுக்கு வேண்டாலும் பாரா இல்லை என்ன?
ஒரு நாள்.
நான் என்ன ஒரு அலுவலா வந்தேன்.
ம்.
என்னென்ன பெயிண்டுகள் எல்லாம் அடிபடுதானே?
ஓ, அது வல் வீடுகள் கொஞ்சம் பழுதா போ தெரியும் தானே, பெயிண்ட் அடிக்காம விட்டா வீடுகள் பழுதா போ.
மூத்தவளும் வாராள் கேள்விப்பட்டேன்.
தங்கி சீ சீ சீ.
வெளிநாட்டுல இருந்து வரீனமா? அப்படி இல்லையே,
அவள் இளையவள் தான் அடிக்க சொன்னால் சில நேரம் வெறாலவே இன்னும் இருக்காத அடிக்க சொன்னாலே கொஞ்சம் துப்புரவா இருக்கிற நல்லதுதானே.
இல்லை கலாதியா தான் கிடக்கு.
என்ன ஆட்டம் போடுற, என்ன நெளிகிற,
இல்லை ஒரு அலுவலா வந்த நான் தெரியும் தானே.
என்ன அழுவுற, என்ன நெளியாம சொல்,
இப்போ
என்ன என்ன
ஒரு 5000 ரூபா காசு தேவையா கிடக்காது, நான் கேட்ப மாட்டேன் வந்தேன். மாட்டேன்னு சொல்லி போடாதேங்கோ.
5000 ரூபா
நான் ஒரு தரையும் கேட்கிறேன்.
அடியா? அது
பட்டு பாக்கு இல்லையேனே.
உனக்கு இப்ப பாக்கு தாரதோ 5000 ரூபா காசு தார.
காசு 5000 ரூபா காசு வேணும்.
5000 ரூபா காசுக்கு அடிக்கப்பா நான் இப்போ உங்க பேர் இப்பதான் பெயிண்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டு நிற்கிறேன். பின்ன உங்களுக்கு நீ பின்னேரம் போல போய் உங்களுக்கு காசு கேட்பாங்க, நீ விடிய வந்திருக்கலாம்.
சரி மாட்டேன்னு சொல்லி போடாம நான் நடந்து வந்துட்டேன். காலு மேலாத சுவரும் இருக்கு எனக்கு.
சுவர்ல இருக்கிறியோ?
சுவர் 260 நிற்குது.
அட சுகர் அடி சுகர், நீ சுவரம் இருக்கண்ட நான் என்னடி இவள் சுவரன்ட்டு நாசம் கட்டினவள்.
சுகர் சுகர்
இப்ப இது என்ன சொல்லுவாப்பா? இப்ப நான் உண்மையில நான் உனக்கு கட்டாயம் தெரிவேன். உனக்கு தெரிந்த இந்த உணம் தெரியும் தானே, இருந்தால் தாரவெல்லாம் இந்த மணி இந்த பேரே தெரிந்தான்
இல்லை மணியாக்கா, முந்தைய ஒரு 250 ரூபா வேண்டி போட்டு தரையில தான் நான் அதை மனதில் வச்சிருக்காது.
அடி. அது அது எல்லாத்தையும் நான் என்னன்னு தெரியலடி அப்பா. இப்ப உண்மையில புள்ளி அறைய இப்பதான் அடிக்கப்பா உங்களோட போய் கடைக்கு போய் பெயிண்ட் எடுத்து கொண்டு வந்து உங்க உங்க இந்த உங்க வேற அடி நடக்கு பேர் இவங்க பின்னேரம் போல போய் உங்களுக்கு அது இப்ப நான் போய் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன்.
தெரியுது. ஓ ஓ நல்ல கலர் என்ன
கலர் எல்லாம் லைட் கலர் தான். சத்தியமா குருணைக்காத நான் இருந்தா தருவேன். நீ இப்ப ஒன்று செய், ஒரு பக்கத்துல வேற ஆட்டம் வேண்டு நான் பெறத்தார்
உண்மையாவோ?
ஓ நான் கட்டாயம் நம்பித்தார் நான். என்ன குருணைக்காதையாது என்ன?
சரி அப்ப நான்
சரி சரி அது சரி. என்னத்துக்கு அடி, என்ன அவசரம் உனக்கு காசு ஐயா?
அவன் ஒருத்தனாட்ட நான் கைமாத்தா வேண்டினான். அவன் ஒவ்வொரு நாளும் பின்னரம் பெற போறான் பொழுது படையக்க வீட்டை.
அப்படி கரைச்சல் படுத்தவங்ககிட்ட காசுக்கு ஏன் போற நீ?
ஒரு அவசர தேவைக்கு வேண்டி போட்டேன் நான். தான் நம்பி வந்த நான் கைவிட்டுட்டான்.
இல்ல நீ உண்மையில நீ மாறி இதன்ட்டு நான் கட்டாயம் தருவேன். நான் தருவேன்டா தருவேன், அதுல பிரச்சனை இல்லை. ம்.
மணியாக்கா 10 மணி ஆச்சு.
ஓ குறுக்கால போவாங்களே நீ. இவங்களுக்கு நீ தேத்தண்ணி கொண்டு கொடுத்து அதோட இனி கடிக்கிறது கொண்டு கொடுக்கணும். இனி அதுக்கும் கடைக்கு போகணும். நாங்கள் இந்த கடையில பெற்ற கடையெல்லாம் கடனை தான் வேண்டுறது. இப்போ வேண்டினா இதன்றன் நீ அதை
என்ன 3 பிள்ளைகளும் வெளிநாட்டுல பேருந்து கடனுக்கு சாமான் பண்றீங்களா?
புள்ளியர் வெளிநாடுன்றாலும் காசு வேற ஒண்ணுமே வேறத்தான் வேற கொண்டே கொடுக்குறது தான். இப்படித்தான்
அன்றைக்கு ஆட்டோவில் அந்த ஏடிஎம்முக்கு ரெண்டு மாதிரி கிடந்து காட்டு கொண்டு போனீங்க. நான் அதான்
அது அந்த காட்டு பழசோ புதுசோன்ட்டு பார்க்க போனது அது முடிஞ்சுதோண்டு பார்க்க அது சரியா கிடக்கு.
பாக்கு.
சரி சரி நீ போட்டு வா போட்டு வா, நீ போய் யார்கிட்டயா அதுதான்ட்டு நான் பிறகுதான்.
சரி ஒரு சொம்புல தண்ணி குடிப்ப வேண்டும் பார்த்தேன். சரி நான் அங்கால பார்த்துக்கொள்றேன்.
நீ பார்த்து குடி பார்த்து குடி. நீ உன்னை வச்சு கொண்டு வந்தா நீ பிறகு எல்லா கதையும் எப்படி கொண்டு இருப்ப.
இதெல்லாம் இனி அதுகளெல்லாம் அடிக்கணும்ப்பா. இந்த சக்க வேலை இருக்கு போலாங்களா.
ஓ
ஆனால் பெயிண்டுகள் நல்லா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
நல்ல நல்ல சில நல்ல கலர்.
என்ன தேத்தண்ணி வைக்க போறேன்னு சொன்ன கையோடய வந்து குத்திட்டீர்கள் போடாங்க.
நாங்களும் வீட்டிலேயும் கொஞ்சம் பிள்ளைய ஏற்றவனும் எவ்வளோ வேலை சொல்லுங்க அப்போ வீடு வாசல்ல முடிச்சு தானே வந்த நாங்களேன்னு.
புள்ளி ஏத்துறேன்டா என்ன வேலைக்கு, எந்த வேலைக்கு வந்தேன் புள்ளியில ஏத்துறது?
அந்த பார்டர் கொஞ்சம் நல்லா தான் இருக்கா பெயிண்ட்.
இங்கே புளியண்டி வெக்கைக்கு கூடாது, சூடாக குடியுங்கோ.
சுவருக்கு நல்லதானே.
இன்றைக்கு
ஓ சோறுக்கு நல்லது. நாங்கள் மிக்சரையும் குடியுங்க.
சோடா வந்துட்டு குடிச்சிட்டு அடிச்சு இன்றைக்கெல்லாம் கலக்கி விடுவோமே.
எங்க இவன் தம்பி, எங்க சின்ன தம்பி?
சின்ன தம்பி அண்ணா
அவர் பேய் கலந்து கொண்டு நிற்கும்.
வாங்க வாங்க, சோடா வந்துடு.
என்ன ஜோடாவே
ஓ, இன்றைக்கு பக்க கூட தானே.
கூதாரியா
ஆமா, கூலோட கொண்டு வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க.
இப்படி எல்லாம் கவனிக்கணும். அப்பா
இன்றைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு இப்ப இதுக்கா வேலை.
அதுக்காக தான் தந்துருக்கு.
ஓ
ஓ வெக்க தானே சின்ன தம்பி.
பாருங்க பாருங்க.
வேறுங்க வேறுங்க வேற கிடக்கு.
சின்ன தம்பி ஆக்களுக்கு விஷயத்தை விளங்கப்படுத்து. அவள் பொட்டை வேற போறாள் இப்படி இருந்து ரெண்டு
ஓ ஆள் ஃபுல்லா வெளிநாட்டுல இருந்து வருது. அவங்க லைட் கலர் எல்லாம் விருப்பம்.
நல்ல கலர் நல்ல கலர் நல்ல.
ஓ அதான் இந்த பாத்ரூம் கிச்சன் எல்லாம் வடிவா செய்யணும்.
ஆ சரியா.
அது நான் தான் வடிவா பார்த்து செய்யணும்.
ஆ ஆ
என்னப்பா உட போத்துல தானே போகுது. எங்க மிக்சர்
இங்க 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 இதை உடி அண்ணா உடி.
இவ்வளவு ஒருத்தி மணந்து பிடிச்ச மாதிரி. ஐயா சின்ன தம்பி இவ்வளவு ஒருத்தி மணந்து பிடிச்ச மாதிரி இங்கே பெயிண்ட் அடிக்க தொடங்க இனி வந்துட்டாள ஒவ்வொரு பக்கத்தால். நாங்கள் எங்களோட வீடு வரல ஒரு வீட தொடங்க போறா. தொடங்கினா வந்துருவாளவ, நாலு பக்கத்தாலையும் பெருவாளவ. மணியக்கா மணியக்காண்டு ஓட்டு. எனக்கு என்ன இங்கே என்ன விளையுது காசு?
என்னண்ணா புறப்படுத்தோண்டு போறேன்.
நான் சின்ன தம்பி உன்ன புறுபுறுக்கையில நான் இவள் வந்தாள்.
ஆ
இவ்வளவு ஒரு புல்லாத ஆளுவள்.
ஏன்
இவள் காசு வந்து வேண்டுவாள்.
ஆ
புறவு அதை பற்றி கதையே கதைக்க மாட்டாள். அது என்னட்ட காசு கிடாக்கு?
ஏ அடடா
இவ்வளவு ஒரு புல்லாத ஆள். இவள் போனாலண்டா போன போக்குத்தான், புற தேவைக்கு தான் பெறுவாள். அதை நான் கிடக்கு காசை தான் நான் சும்மா ஆளை கடத்தி விட்டேன்.
ஆ
என்னட்ட இல்லை பெயிண்ட் எடுத்தது அப்படி உங்களுக்கும் காசு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன். எங்கேயும் வேண்டேன் ஆள் போட்டு புது கரைச்சல் சின்ன தம்பி புள்ளைகிட்ட கொடுத்துட்டு திரிக்கன்.
போட்டா
போன கிழமை கொடுத்த காயம் இன்னும் தெரியல.
ஆட
அதை பற்றி கதைக்கிறாளும் இல்லை. இவ்வளவு இப்படித்தான் பெருவாளவை. அவன் அடிக்க போறான், அவன் உடைக்க போறான். ரெண்டு பெருவாளவை புல்லாதாக்கள் தெரியும் தானே. நாங்கள் வேலை செய்யறோம்ன்ற உடனே காசு இல்லாம வேலை செய்ய மாட்டோம்.
டக்குன்னு வந்துட்டு நம்மளோட
ஓ பக்கத்து வந்துட்டாள். இனி இது மட்டுமே இன்னும் எத்தனை பேரா கிடாக்கு. இங்கே சின்ன தம்பி இங்கே இதுல மிஞ்சி.
அது வாங்க, நான் கிரில உறைஞ்சிறேன்.
ஓ
அவங்க வந்து என்ன இது வாணிஸ் அடிக்கிறதுக்கு அவங்க வந்து உறைஞ்சுவாங்க.
ஆ சரி சரி படி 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 வேணாம்.
அது இது நான் உறைஞ்சு நான் இப்ப கிரில உறைஞ்சு விட கிரிலுக்கு கரைச்சி கொடுத்து விட்டு அவங்க அடிப்பாங்க.
ஆ சரி சரி சரி. மற்றது அவங்க எப்படி அவன் மற்றவன் வேற இல்லையே சிவாலி.
சரி அவங்களும் தானே நடுவெல்லாம் கொண்டாட்டம் கல்யாணம் வீடு அது இது மாண்டு ஒன் அவுட் ஒரு நாளைக்கு வேலைக்கு வரேன்.
அவன் லீவு போட்டாலும் அவன் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் துதற்போக்கள் கொஞ்சம் கடத்தல்கார
ஏய் அதான் நான் நிக்கிறேன் பக்கத்துல ஆக்களை வச்சிருக்கிறேன்.
அதான் ஆக்களை கூட பார்த்துக்கலையே.
ஆ
அப்போது மங்கள் ஆக்கள் கொஞ்சம் இது ஆக்களை கண்காணிச்சு வச்சு என்ன சின்ன தப்பு தெரியும் தான் என்ற நிலைமை.
ம் நான் பார்த்துக்கிறேன், அடிச்சு முடிச்சு விடுறேன்.
ஓ அதான் புட்டை வந்த அப்புறம் சின்னந்து விட்டுருவோல.
எப்ப வாராள் போட்டேன் உள்ள சொல்லணும், இந்த பொய் சொல்லா எங்க நாளைக்கு வராள் நாளண்டைக்கு வராள்னு சொல்லி 5ஆம் தேதி வர
இல்லை கடவுள் இல்லை இல்லை 5ஆம் தேதி வராள், 5ஆம் தேதி வராள். ஓ 5ஆம் தேதிண்டா என்ன இன்னும் ஒரு இன்றைக்கு 28 29 30 30 31 மாதம் முடியும்.
அது என்னன்னு தெரியாது.
30லையாக 30 3 அங்காலே அப்புறம் என்ன 7 நாள் தான் கிடா.
அப்ப அதுக்கிடையில நாங்க முடிச்சு போடுவோம்.
ஓ பார்த்துருக்கோம் அடிக்கிறேன் நான் உள்ளுக்கு பார்த்துட்டு வார்.
ஆ சரியா, வெத்திலேயே கொடுத்து விடுங்க.
என்ன வெத்தில வெத்தில வேணுமே என்ன வெத்தில வெத்தில வேணும்.
ஓ அது இருக்கு.
சரி
டேய் அந்த மேனேஜர் கதையை கேட்டீங்களே,
ஓ மண்ண என்ன கதை கதைச்சு?
அந்த மேனேஜர் வந்து இப்ப காசுக்கு வந்தது இல்லை.
ஓ
காசுக்கு வந்தா மேனேஜர் தொடுகில மில்லியன் போட்டுதாப்பா, காசு என்னட்ட இல்ல, பெயிண்ட் பண்ணி போட்டேன்னு இவங்க பொடியங்களை கொடுக்குற காசு தான் கிடாக்கான்னு சொல்லி போடுது மேனேஜர்.
பின்னரம் எங்களுக்கு என்ன அப்போது இருக்கான்.
இன்றைக்கு எங்களுக்கு 40-50 ரூபாய் வீட்டை முடிக்கட்டாம என்ன நடக்க போதும் தெரியல. டே பின்னேரம் 5 மணி 5:30 போல ஒரு என்ன போட்டு விடுங்க, காசு வேண்டுவோமா?
ஓ காசை பண்ணி கொண்டு போவோம்.
ஓ ஆத்தி கரைச்சலுது.
ஓ ஓ ஓ.
சின்னதமேனே எப்படி இருக்கு கெட்டப்?
நான் சொல்றதை விட அவைய சொன்னாதான் திறமா இருக்கு.
இதுதான் உண்மை.
அப்ப அவையில கிளங்கும்.
வணக்கம் உறவுகளே,
வணக்கம்,
நீங்களோட நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் தொடர்ந்தும் சொல்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அமர்த்துங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கெட்டப் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் புது புது விஷயங்களை யோசிச்சு உங்களுக்கு இன்னும் புது புது வீடியோல உங்களுக்கு தந்துண்டே இருப்போம். டெய்லி பாருங்க.
ஒரு சங்கதி சொல்றோம், நன்றா சாப்பிடுங்க. என்னன்னு சொன்னா இனித்தான் உங்களுக்கு வயிறு நோக போகுது. ஏன் தெரியுமா?
ஏன் சிரிச்சு உங்களுக்கு வயிறு நோவ போகுது.
சிரிப்புல. ஓகே, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
பாய்.